அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரைக்காய் கூட்டு தாங்க செய்ய போகிறேன். நான் சுரைக்காய் கடலைப்பருப்பு போட்டு செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை வந்து மெல்லிசாக நீள் நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ரெண்டு தக்காளி, வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் ஒன்று எடுத்துக்கோங்க போதும். தக்காளி அதேமாதிரி மீடியம் சைஸு ரெண்டு எடுத்துக்கோங்க, அதையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து சுரைக்காய் சுரைக்காய் வந்து நான் வந்து ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். இந்த சுரைக்காய் வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பெரிய ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூனு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக குறை குறைப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு மூணு ஸ்பூன் இருக்கட்டும். அடுத்து வந்து நான் வந்து கடலப்பருப்பு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கடலப்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இந்த கடலப்பருப்பு வந்து நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கப்பு கடலப்பருப்புனா ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு நான் வந்து வச்சுருக்கேன். ரொம்ப விரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் முழுசாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். தண்ணி இருக்க வேண்டாம். தண்ணி வந்து லைட் தண்ணி வந்து இருந்தாலும் அதை வந்து வடிச்சுக்கோங்க. தண்ணி வந்து நான் வந்து சேர்க்க மாட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஜீரகம் ஒரு கால் ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் சேர்த்துட்டு இதில் வந்து வெங் அடுத்து ஜீரகம் பொரிஞ்சதும் இதில் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போதும். அடுத்து வந்து தக்க இது பட்டை லவங்கத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூனோடு ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க பட்டை லவங்கத்தூள். அதையும் பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். மல்லி இலை, தக்காளி. இப்போ தக்காளி ரெண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், கறி குழம்பு மசாலா தூள், வீட்டு மசாலா தூள். வீட்டு மசாலா தூள் இல்லைன்னா மல்லித்தூள் வந்து போட்டுக்கோங்க. நான் ரெண்டு சேர்த்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து காய் வந்து சேர்த்துக்கிறேன். சுரைக்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கிளறி விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து இது நல்லா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் க ஒரு கால் கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க.
இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா ஒரு முக்கால் பாகம் நல்லா வேகிற மாதிரி நல்லா வேக விட்டுக்கணும். இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ இதை இது வந்து ஒயிட் ரைஸு மிளகு ரசம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் நான் வந்து எப்போவும் டெய்லி செய்கிற குழம்புல இது ஒன்று. இப்போ வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு திரும்ப ஒரு கால் கப்பு வந்து தண்ணி வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு திரும்ப கொஞ்சம் நல்லா வேகணும். வெந்து ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் கடைசியாக வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கணும். இப்போ நல்லா பச்சை வ தேங்காய்லாம் பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிடணும். இதை வந்து நாங்கள் இது வந்து மிளகு ரசம் வச்சுட்டு இந்த இந்த குழம்பு வச்சு சாதத்துக்கு வந்து சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து ஒரு கொதி வந்தோன்னே ரெடி ஆயிடுச்சு. இது வந்து என்னோட இந்த வீடியோ சுரைக்காய் கடலைப்பருப்பு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.